Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் பவர் ட்ராக் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பவர் ட்ராக்கில் நானூற்றி ஐம்பத்தி ஐந்து அப்படிங்கிற மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி மூணு மாடல் வண்டிங்க. ஓனர் வந்து ஒரே ஒரு ஓனர் தான், சிங்கிள் ஓனர் வண்டி தான். வண்டியுடைய நம்பர் வந்து கோயம்புத்தூர் நம்பருங்க. ஸ்டேரிங்கில் உங்களுக்கு வந்து பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வந்துடும். டாப் அவைலபிளாக இருக்குது மற்றும் பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது. வண்டியுடைய இன்ஜின், கீர், கிரவுண்ட் எல்லாம் பொறுத்த வரைக்கும் தெளிவான கண்டிஷனில் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்துக்கிட்டிங்கனாலும் front and rear both tyre வந்து ஆவரேஜ் வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. இந்த பவர் ட்ராக் நானூற்றி ஐம்பத்தி ஐந்து இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தில் சத்தியமங்கலம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. பவர் ட்ராக்ல நானூற்றி ஐம்பத்தி ஐந்து மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரோட்டோவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.